ஒரு காலத்தில் வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்ற முழக்கத்தை எழுப்பி அதையே பட்டியலுத்தியெல்லாம் கொண்டு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கினார்கள் இப்பொழுது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலம் நிறைவேற்று விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அதுக்கு பிறகு மொழிவாரி மாநிலங்களுக்கான குரல்கள் எழுப்பப்பட்டு தமிழகத்தினுடைய எல்லை மாற்றியமைக்கப்பட்டு கன்னியாமிரிலிருந்து ஆந்திர மாநிலம் சித்தூர் வரையிலும் போல் கர்நாடகத்தில் பெங்களூருனுடைய மாநகர எல்லை வரையிலும் நம்முடைய தமிழகம் பறந்து விழுந்து கிடைக்கிறது ஏறக்குறைய ஆயிரம் கிலோமீட்டர் நீளம் எழுநூறு கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த தமிழகத்தில் இப்பொழுது ஏழு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வந்து செல்லக்கூடிய மக்களையும் கணக்க வைத்தால் எட்டு கோடிக்கு மேற்பட்டோர் என கணக்கு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரசியல் மாற்றத்துக்குப் பிறகு தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளும் சமமாக வளர்ச்சி மேற்கொள்ளப்படும் என்று எதிர் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் தமிழகத்தினுடைய மிக முக்கியமான நகரங்களான சென்னை கோவை இரண்டும் சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே தொழிலை மையமாக வைத்து இது விரிவடைந்த வளர்ச்சியடைந்த நகரங்கள் சென்னையில் விமான நிலையம் இருக்கிறது துறைமுகம் இருக்கிறது அண்டை மாநிலங்களான பெங்களூர் ஹைதராபாத் போன்ற நகரம் வந்து வலிசதற்கும் எழுதுவாக இங்கே இருக்கிறது கோவை பருத்தியை மையமாக வைத்து நூறு எண்ணற்ற நூற்பாலைகள் இங்கே தோன்றின இன்னும் சொல்ல போன தென்னிந்தியாவின் மான்சிஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு கோவை ஒரு காலத்தில் பல்வேறு நூற்பாலைகளோடு இது பிரசித்தி பெற்று விளங்கியது அதற்கு பிறகு திருப்பூர் பின்னாடையில மிகப்பெரிய அளவுக்கு சர்வதேச அளவிலே புகழ்பெற்ற நகரமாக உருவெடுத்தது தூத்துக்குடியை மையமாக வைத்து அங்கே துறைமுகம் இருக்கிற காரணத்தினால விமானம் இருக்கிற காரணத்தினால பல தொழிற்சாலைகள் வந்தன இருந்தாலும் அவைகளும் அனைத்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை எனவே சென்னை கோவை திருப்பூர் துறைமுகத்தை தவிர தமிழ்நாட்டினுடைய பிற பகுதிகளில் வளர்ச்சி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது குறிப்பாக தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பிற பகுதிகள் அதேபோல் விருதுநகர் மாவட்டம் ராமநாதபுரம் தேனி திண்டுக்கல் பெரம்பலூர் அதேபோல டெல்டா மாவட்டங்கள் இவைகள வளர்ச்சி என்னவென்று கேள்வி கேட்டால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்தவிதமான தொழில் நிறுவனங்களும் அண்மையில் உருவாகவில்லை அண்மையில் என்பது ஏறக்குறைய முப்பது நாற்பது வருடங்கள் என்று கூட சொல்லலாம் ஆனால் அதே சமயத்தில் கடந்த இந்த ஐம்பது வருடத்தில் சென்னையை சுற்றி திருவள்ளூர் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னையினுடைய ஒரு ஏறக்குறைய நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் காஞ்சிபுரம் மாவட்டம் இதிலெல்லாம் பல தொழிற்சாலைகள் வருகின்றன இப்பொழுது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி கூட அமெரிக்காவை சேர்ந்த ராக்ஃபெல் என்ற ஒரு நிறுவனம் டிஜிட்டல் ஆட்டோமேஷன் என்ற ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய ஒரு துணை நிறுவனமாக இன்னொரு ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அங்கே ஒரு தொழிற்சாலையை உருவாக்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருப்பதாக தகவல் வருகின்றன நம்முடைய முக்கியமான கேள்வி வடக்கே வாழ்கிறது என்று தெற்கே தேய்கிறது என்று சொல்லி முழக்கமிட்டவர்களுடைய ஆட்சியில குறிப்பாக என்று திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக அவர்கள் தூத்துக்குடியை தேர்ந்தெடுக்கிறார்கள் ஆனால் ஏன் வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு தென்காசிக்கோ திருநெல்வேலிக்கோ தூத்துக்குடிக்கோ அல்லது விருநகருக்கோ ஒரு தொழிற்சாலை கூட வர தயக்கமேன் அது ஆட்சியாளர்கள் தொழில் முதலீட்டு நிறுவனங்கள் தமிழகத்தை நாடுகின்ற போது வேலை வாய்ப்பே இல்லை ஒரு ஆயிரம் பேருக்கு அது ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கூட ஒரு தொழிற்சாலை கூட இல்லாது இன்னைக்கு இருக்கிற தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்காசி சட்டமன்றம் கடையநல்லூர் சங்கரம்பூரில் கோயில் அதே அதேபோல் சிறுபுத்தூர் ராஜபாளையம் பகுதிகளில் பெரிய அளவுக்கான நிறுவனங்கள் இல்லை அது திருநெல்வேலியில ஒன்றுமே இல்லை தூத்துக்குடியில தூத்துக்குடி நகரத்தை சுற்றி தாண்டிவிட்டால் கோவில்பட்டிலையோ ஓட்டப்பிடாரத்தில் அல்லது கயத்தாறு பகுதியில அல்லது ராஜகுடம் பகுதிகளில் பெரிய அளவுக்கு ஸ்ரீவண்டம் பகுதிகளிலும் ஒன்றும் இல்லை ராமநாதபுரத்தில் எதுவுமே இல்லை மதுரை மாவட்டம் சுற்றுப்பகுதியிலும் பெரிய தொழிற்சாலை நிறுவனங்கள் வரல தேனியில் திண்டுக்கல் பகுதியில் கிடையாது பெரம்பலூர்ல அரியலூர்ல திருச்சி மாவட்டத்தில் வெள்ளத்தவர ஒன்றுமே கிடையாது டெல்டா மாவட்டங்கள் எதுவும் இல்லை ஸோ இப்படியெல்லாம் குறிப்பாக விழுப்புரத்திற்கு தெற்கேயே அளவிற்கான தொழிற்சாலைகள் அண்மை காலங்களில் உருவாகவில்லை உருவாக்குவதற்கு உண்டான எந்த முயற்சியும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது அதனால வரக்கூடிய தொழிற்சாலை எல்லாம் சென்னையை சுற்றியே வந்தால் அப்படி என்று சொன்னால் எல்லா மக்களும் அவர்களுடைய வீடுகளை விட்டு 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 சென்னைக்கு தான் குடியேற வேண்டுமா இதற்கு எதற்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறீங்க தமிழ்நாடு என்று பேர் வைத்தால் எல்லா சமான் எல்லா மாவட்டங்களும் சம்மான வளர்ச்சி அடையணும்ல அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர் படித்த இளைஞர்களுக்கு அந்தந்த பகுதியில் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் இல்ல இதுக்காகத்தானே தமிழ்நாடு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிலும் சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் எனவே இப்பொழுது வந்து ராக்வெல் ஃபவுண்டேஷன் அந்த கம்பெனியை போல வேறு எந்த கம்பெனி இனிமேல் தமிழகத்துக்குள் வந்தாலும் அந்த கம்பெனிகள் தென் தமிழகத்தில் தான் தொழில் தொடங்க வேண்டும் என்ற நிபந்தனையை மாநில அரசு விதிக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தென்காசியில் திருநெல்வேலியில் தூத்துக்குடியினர் வடக்கு பகுதிகளில் ராமநாதபுரத்தில் தொழிற்சாலைகள் இல்லாத அனைத்து தென் மாவட்டங்களிலும் ஒரு சுழற்சி முறையில் வரக்கூடிய பத்து தொழிற்சாலை வந்தால் ஒன்று தென்காசியில் இன்னொன்று தூத்துக்குடியில் இன்னொன்று தென் திருநெல்வேல இன்னொன்று ராமநாதபுரம் என்று இப்படி அமைப்பது மூலமாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட மக்களும் சமமாக வேலை வாய்ப்பை பெறுவார்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் வரும் அவர்களுடைய வருமானமும் பெருகும் எனவே தமிழ்நாட்டில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மட்டும் அதிகமான தொழிற்சாலைகள் தென் தமிழகத்திலேயும் அதே போல மத்திய தமிழகத்திலையும் எந்த விதமான தொழிற்சாலையும் இல்லை என்று சொன்னால் இது வந்து சமூக நீதி ஆகாது சமத்துவத்தையும் இதன் மூலமாக அடைய முடியாது சம உரிமையும் வராது எனவே சம உரிமை சமத்துவம் சமூக நீதி இவைகளெல்லாம் வெறும் அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புகள் இட இடஒதுக்கீடுகளால் மட்டுமே அது நிறைவேறாது மாறாக இதுபோன்று தொழிற்சாலைகள் அரசனுடைய எந்த திட்டங்கள் வந்தாலும் இது பரவலாக்கப்படுவதன் மூலமாகத்தான் அனைத்து மக்களுக்கான பங்கு கிடைக்கும் அதன் தான் உண்மையான சமூக நாட்டப்படும் எனவே தமிழ்நாடு அரசை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டிக்கொள்வது வேண்டிக் கொள்வது பாரத பிரதமர் மோடி அவர்களை வேண்டிக் எந்த தொழிற்சாலைகள் இந்தியாவில் வர முற்பட்டாலும் வர ஆர்வம் செலுத்தினாலும் அதை வந்து தமிழகத்தினுடைய திறப்புக்கு பகுதிக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் அந்த தொழில் நிறுவனங்கள் தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தொடங்கப்படுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்